எப்பவுமே இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கணும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறத விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க யாருங்க என்னார சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறதுக்கு விரும்ப மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம் குறிப்பாக இந்த ராசிக்காரங்க மட்டும் எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க யாரவங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளுடைய கன்னிராசி என்பர்கள் தான் இவங்களுடைய பேச்சுலேயும் செயல்லையும் வரை யாரையுமே புண்படுத்த மாட்டாங்க அதே மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு குணமுடையவங்க அப்படின்னா இந்த கன்னிராசி என்பர்களை சொல்லலாம் வசீகரமான தோற்றம் உடையவங்க இவங்களுடைய தோட்டத்தை வைத்து உங்களுடைய வயதை கணிக்கவே முடியாது நல்ல வழி நடத்தக்கூடியவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம் மற்றவங்கள நல்ல முறையில் வழி நடத்தக்கூடியவங்களாகவும் இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க அதனால் மற்றவங்களையும் ஒரு நல்ல வழியில் வழி நடத்தக்கூடியவங்களாக இருக்கிறதுனால எல்லா இடத்துலையும் இவங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு மரியாதை இதெல்லாம் இருக்கும் பெரும்பாலும் இவங்களுக்கு அதிகமாக எதிரிகள் இருக்க மாட்டாங்க ஏன்னால் யார் மனதையும் அதிகம் வந்து புண்படுத்த மாட்டாங்கல்ல எல்லாருக்கிட்டையுமே ஒரு நயனமாக பேசி அவங்கள வசீகரப்படுத்தக்கூடிய ஒரு இயல்பு உடையவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம் இவங்க கோபம் வர்றது ரொம்ப குறைவுதான் ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி புதன் அதோடு கூட இவங்க நில ராசி என்பதனால பெரிதும் வந்து இவங்களுக்கு கோபம் வராது அப்படி கோபம் வந்தா கூட ஒரு ஒன்று ரெண்டு வார்த்தையிலேயே நிறுத்திடுவாங்க மாற்றங்களை அதிகம் விரும்ப மாட்டாங்க பூந்தோட்டம் வைக்கிறது கல்வி கூட்டம் அமைக்கிறது வியாபாரம் செய்கிறது கேளிக்கை விடுதிகளில் அமைக்கிறது இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் குறிப்பாக இவங்களுக்கு இயற்கை சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அதே மாதிரி இந்த கன்னிராசி அன்பர்கள் ஒரு விஷயத்தில் இறங்குறாங்க அப்படின்னா அதில் இவங்களுக்கு ஆதாயம் இல்லாமல் அவ்வளோ சீக்கிரமாக இறங்க மாட்டாங்க எதையுமே குறிப்பெடுத்து வச்சுக்கிட்டு இருப்பாங்க கரெக்டான நேரம் வரும்போது கரெக்டாக பயன்படுத்தக்கூடியவங்களாக அந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க இந்த கன்னிராசி அன்பர்களை ஒரு வியாபார ராசி அப்படின்னு கூட சொல்லலாம் அவங்களுக்கு வெளியில் பயணம் போறது ரொம்ப பிடிக்கும் அதே மாதிரி ஊர் விட்டு ஊர் போய் எங்கேயாவது வியாபாரம் செய்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படி வெளியில் போய் இவங்க வேலை செஞ்சாங்கன்னா ஓரளவுக்கு இவங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் பெரும்பாலும் இந்த கன்னிராசி என்பர்கள் ஆசிரியர் கட்டிடம் அதே மாதிரி மாடலிங் செய்கிறது தையல் மிஷின் டைலராக இருக்கிறது ஜோதிடம் பார்க்கறது ஆடிட்டராக இருக்கிறது இந்த துறையெல்லாம் இவங்களுக்கு ஏற்ற தொழிலில் பெரும்பாலும் அமையும் இந்த தொழிலில் பெரும்பாலும் அந்த கன்னிராசி என்பர்கள் அதிகமாக இருப்பாங்க குறிப்பாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு திறன் அதிகமாக இருக்கும் கணின விஷயத்தில் ரொம்ப கரெக்டாக இருக்கக்கூடியவங்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க சரி இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது கன்னி ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க கன்னிராசியில நீங்க எந்த நட்சத்திரத்துல பிறந்தீங்க உங்களுடைய இஷ்ட தெய்வப் பெயர் என்ன உங்களுடைய குல தெய்வப் பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல திருப்பீங்க உங்களுக்கு ஜோதிட ரீதியா அதாவது சந்தேகம் இருக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் இந்த கன்னி ராசி அன்பர்களை பொறுத்தவரைக்கும் வருகின்ற நாட்கள் எந்தெந்த விஷயம் சாதகமா செவ்வாய் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் ஏன்னா உங்களுடைய ராசியில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார் மூன்றுக்குரிய செவ்வாய் தைரியஸ்தான அதிபதியாக ராசியில் அமர்வது ரொம்பவும் சிறப்பு எதையுமே துணிவோடு எதிர்த்து நிற்பீங்க என்னால் இதை சாதிக்க முடியும் என்னால் இதை பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி துணிவோடு ஒவ்வொரு விஷயத்திலையும் எதிர்த்து இந்த காலகட்டத்தில் நிற்பீங்க உங்களுடைய ஆற்றல் ரொம்ப சிறப்பாக இருக்குது உங்களுடைய தைரியம் ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது உங்களுடைய ராசிநாதன் புதனும் லாபஸ்தானத்தில் சூரிய நோடு இணைந்து காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு நிறைவேறும் நினைப்பது நன்றாகவே இந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம் தகவல் தொழில்நுட்பத்துறை சார்ந்து இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப யோகமான காலகட்டம் பணிபுரிய இடத்துல நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இருக்கு அரசாங்க ஊழியர்கள் சீக்கியர்களுக்கு இடமாற்றம் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு இடமாற்றம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா ஊதிய உயர்வோடு பதவி உயர்வு சேர்த்து கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு இந்த நாளா நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த விஷயம் இந்த காலகட்டத்துல டக்கு டக்குன்னு கிடைக்கும் ஆறுல சனி ராகு இணைந்திருக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல நிறைவேறும் இந்த நாளா ஒரு தொழில் தொடங்கலாம் ஒரு வியாபாரம் செய்யலாம் ஒரு வீடு கட்டலாம் அப்படின்னு நினைச்சவங்களாம் இந்த காலகட்டத்துல முயற்சி பண்ணுங்க கண்டிப்பா உங்களுடைய முயற்சி இந்த காலகட்டத்துல வெற்றியாகும் அதே மாதிரி உங்களுடைய பேச்சு பேச்சுக்கு இருக்காது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பேச்சுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதையெல்லாம் கிடைக்கும் எந்தெந்த விஷயத்தில் அந்த கன்னிராசி அன்பர்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா ராசியில் செவ்வாய் இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் தேவையில்லாத அதிகப்படியான விஷயத்த இந்த காலகட்டத்தை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது அதனால் கொஞ்சம் டென்ஷன் மற்றவங்களுடைய கருத்துக்கு இன்னும் பதில் கூற முடியாமல் ஒரு விதமான பதட்டம் இதெல்லாம் வரும் வார்த்தையில் கவனமாக இருக்கணும் பேசும்போது தெரிஞ்சு தெரியாமல் கூட தடிமனான வார்த்தைகளை பேசிடாதீங்க இந்த காலம் காலகட்டத்தில் நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைக்குமே மதிப்பு அதிகமாக இருக்கும் அதனால் சின்னதாக ஒரு விஷயத்த நீங்கள் விளையாட்டாக சொன்னீங்கன்னா கூட அந்த விளையாட்டுக்கு வேல்யூ அதிகமாக இருக்கும் அதனால இந்த காலகட்டத்தில் பேசும் வார்த்தையில் இந்த கன்னிராசி அன்பர்கள் ரொம்ப பொறுமையாக பேசணும் பனிரெண்டுல கேது இருக்கிறதுனால தூங்கும்போது ஏதாவது ஒரு பிரச்சனை வரதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது ஒரு சிலருக்கு கரெக்டான நேரத்தில் தூக்கம் வராது ஒரு சிலருக்கு கெட்ட கெட்ட கனவு இதெல்லாம் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த காலகட்டத்தில் யோகா தியான பயிற்சி இதெல்லாம் முயற்சி பண்ணுறது இந்த கன்னிராசி என்பர்களுக்கு ரொம்பவும் நல்லது பத்தில் குருவோடு சுக்கரன் இருக்கிறதுனால புதிய முயற்சிகள் எதுவுமே இந்த காலகட்டத்தில் ஈடுபட்டிங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் சின்ன சின்ன தடைகள் எதிரிகளால் சின்ன சின்ன தொல்லைகள் இதெல்லாம் கொஞ்சம் வரும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இல்லை அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது நீங்கள் வாரந்தோறுமே அருகில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாங்க உங்களுடைய பிரச்சனை கொஞ்சம் குறையும் முடிந்தால் பெருமாளுக்கு ஒரு துளசி மாலை சாற்றி ஒரு நெய் தீபமேற்றி வழிபட்டு வாங்க உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும் நம்பிக்கையோடு செய்ங்க உங்களுக்கும் பெருமாளை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே இருப்பீங்களே அந்த ஒரு விஷயம் கூடிய வரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள் கண்டிப்பாக நடைபெறும் நம்பிக்கையோடு செய்ங்க இந்த கன்னிராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் பண வரவு ஓரளவு திருப்திகரமாக இருக்கு புதிய பொறுப்பு பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும் மனதில் ஒரு விதமான உற்சாகம் வியாபாரத்தில் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் தொழிலில் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு ஒரு சிலருக்குலாம் புதிய வீடு சொத்து வாங்க வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தம் இந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும் வழி உறவுகளுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு நீண்ட காலமாக தள்ளி போன அந்த குலதெய்வ வழிபாட்டை இந்த காலகட்டத்தில் செய்வீங்க உறவினர்கள் உங்களை அறிந்து செயல்படுவாங்க அவங்களும் ஒரு சில இடத்துல உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க வெளிவட்டாரத்தில் நல்ல ஒரு செல்வாக்கு உள்ள நபராக வருகின்ற நாட்களில் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்க பலமர போறீங்க அதிர்ஷ்ட காரகன் சுக்கரன் ரொம்ப சாதகமா இருக்கிறார் அவரோடு கூட குருவும் இணைந்து பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்கும் பொன் பொருள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது தேவைக்கேற்ப வருமானம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கு அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் வரையிலும் சுக்கரன் சாதகமாக இருக்கிறார் அவரோடு கூட புதனும் இணைந்திருக்கிறார் ராசியில பார்த்தீங்கன்னா சூரியன் சத்ரு ஜெயஸ்தானத்துல ராகு ராசிநாதன் புதன் சாதகமா இருக்கிறதுனால பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டம் ரொம்ப அதிர்ஷ்டகரமான காலகட்டமாக நம்மளுடைய அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குது தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் இந்த மந்த நிலையெல்லாம் கொஞ்சம் மாறும் பணியிடத்தில் இருந்த அந்த பிரச்சனை கொஞ்சம் குறையும் சிலருக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்பாராமல் இடமாற்றம் பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும் அரசு வழியில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம் வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும் உங்களுடைய ராசிநாதன் புதன் ரொம்ப சாதகமாக இருக்கிறார் வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது ஷேர் மார்க்கெட்டிங்கில் கூட நீங்கள் பணம் போட்டுருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இரட்டிப்பு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும் நீண்ட நாளாக தள்ளி போன விஷயங்கள் கோவில் வழிபாடு இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க அதுவும் குடும்பத்தோடு போய் இந்த கோவில் வழிபாடெல்லாம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது தான தர்மங்கள் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க அதே மாதிரி உங்களுடைய மனம் இந்த டைமில் ரொம்ப இலகுவாகும் அதே மாதிரி ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கும் வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கு சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் நினைத்ததை இந்த காலகட்டத்தில் சாதிப்பீங்க ஏன்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஸ்தானம் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்குது அதனால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கையிருப்பு கொஞ்சம் கரையிற மாதிரி இருக்கும் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் முன்பெண் தெரியாதவங்களை நம்பி எந்த ஒரு வேலையிலையுமே இந்த காலகட்டத்தில் இறங்க வேண்டாம் சின்ன சின்ன நஷ்டங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது ராசிநாதன் ரொம்ப சாதகமாக இருக்கிறார் புதிய வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது தொழிலில் கொஞ்சம் போட்டிகள் அதிகமாகும் கொஞ்சம் நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகும் வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்கள் இருக்கு வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் அந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும் வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும் பணியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ ஏற்படும் ஒரு சிலருக்கு இடமாற்றம் பதிவு உயர்வதெல்லாம் கிடைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம் குடும்பத்தோடு கோவிலுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு இருக்குது கேட்ட இடத்துல டக்குன்னு உதவி கிடைக்கும் அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு இன்னும் வாழ்க்கை சிறப்பாக அமைய உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண